இது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பழைய துணிகளை ஏழை நாடுகளுக்கு அனுப்பும் நடைமுறைக்கு மாற்றாக சூரிச்சில் பழைய துணிகளை மறுசுழற்சிக்கு உட்படுத்தும் திட்டம் அறிமுகம். பாசல் நகரம் குறைந்த வருமான குடும்பங்களுக்கு நிவாரண உதவி, வீட்டுச் செலவுகளை கட்டமைக்கும் புதிய முயற்சி. நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் மதிப்புள்ள கொக்கைனுடன் சுவிஸ் இளைஞர் ஆஸ்திரேலியாவில் கைது. போதைப் பொருள் வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிப்பு. ஜெனீவாவில் உள்ள வீடு ஒன்றில் பாரிய தீ விபத்து. தொன்னூற்று ஏழு வயது பெண்மணி உயிரிழந்த சம்பவம். பேர்னில் ரைடிங் ஸ்கூல் ஒன்றில் வன்முறை சம்பவங்கள் அதிகரிப்பு. வன்முறை அதிகரிப்பால் ரைடிங் ஸ்கூல் தற்காலிக மூடல். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் பழைய துணிகளை ஏழை நாடுகளுக்கு அனுப்புவதற்கு பதிலாக உள்ளூர் மறுசுழற்சி முறைமைகளில் மறுசுழற்சி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. நைலான், விஸ்கோஸ் மற்றும் பருத்தி போன்ற பொருட்களால் தயாரிக்கப்படும் ஆடைகள் சுற்றுச்சூழலுக்கு மாசுபாட்டை ஏற்படுத்துகின்றன, குறிப்பாக தயாரிப்பு மற்றும் கழிவுகளில். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இரண்டாயிரம் டன் பழைய துணிகள் என்ட்சார்குங் மற்றும் ரீசைக்ளிங் சூரிச் மூலம் சேகரிக்கப்படுகின்றன.
புதிய முயற்சியின் கீழ் பழைய துணிகளை சூழலுக்கு பாதுகாப்பான முறையில் சூரிச்சில் மறுசுழற்சி செய்யும் நடவடிக்கைகள் துவங்கப்படுகின்றன. நல்ல தரமான துணிகள் உள்ளூர் செகண்ட் ஹேண்ட் கடைகளில் விற்கப்படும். இது உள்ளூர் பொருளாதாரத்தையும் கிரீன்ஹவுஸ் வாயு உமிழ்வுகளையும் குறைக்க உதவுகிறது. மேலும் பழைய துணிகளின் இழைகளை மறுசுழற்சி செய்ய புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படவுள்ளன. பயன்பாட்டிற்கு அப்பாற்பட்ட துணிகள் சுவிட்சர்லாந்தின் கழிவு மறுசுழற்சி ஆலைகளுக்கு அனுப்பப்படும். இதன் மூலம் உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்த புதிய வழிமுறைகள் சூரிச்சில் அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசல் நகரம் தற்போது குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வாடகை நிவாரண நிதியுதவியை வழங்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறிப்பாக குழந்தைகளுடன் இருக்கும் குடும்பங்களுக்கு வீட்டுச் செலவுகளை கட்டமைக்க உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தையில்லாத குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் இந்த நிதியுதவியை வழங்கும் திட்டத்தை பற்றி பாசல் அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. இந்த புதிய முயற்சிக்கு அனுமதி கிடைத்தால் சுமார் ஆயிரத்து எழுநூறு குழந்தையில்லாத குடும்பங்கள் கூட இந்த உதவியின் மூலம் பயனடையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி பாசல் நகரத்தில் குழந்தைகளுடன் இருக்கும் குறைந்த வருமானம் கொண்ட இரண்டாயிரத்து இருநூறு குடும்பங்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் என கூறப்படுகிறது. அத்துடன் ஜனவரி மாத நடுப்பகுதியில் இந்த திட்டத்திற்கான இறுதி முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று வயது இளைஞர் நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்கு மதிப்புள்ள இருபத்தி ஐந்து கிலோகிராம் கொக்கையின் போதைப் பொருளுடன் ஆஸ்திரேலியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து மெல்போர்னுக்கு பயணித்த பின்னர் நடந்த வழக்கமான சோதனையின் போது அவரது லக்கேஜில் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து வந்தன. அவரது குடும்பத்தினர், குறிப்பாக அவரது அண்ணன் மற்றும் தாய், அவர் நிரபராதி என்றும் உண்மையில் அவர் ஒரு சராசரி இளைஞராக இருப்பதாகவும் கூறியுள்ளனர். அவரின் தாய் அவர் ரியல் எஸ்டேட் முகவராக மாறுவதற்காக பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார் என்று தெரிவித்தார். ஆஸ்திரேலிய அதிகாரிகள் கொக்கைனின் அதிக விலை மற்றும் கடுமையான சட்டங்களை காரணமாகக் கொண்டு போதைப் பொருள் கடத்தலை கண்டிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் தற்போது சிறையில் உள்ளார் மற்றும் ஆயுள் தண்டனைக்கு முகங்கொடுக்க நேரிடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மெல்போர்னில் நடைபெற்ற நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகி விசாரணை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்பின் நீதிமன்றம் தனது இறுதி தீர்ப்பை வழங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள பிளான்லெஸ் வெயிட்ஸ் பகுதியில் கடந்த வெள்ளியன்று பரிதாபகரமான ஒரு சம்பவம் நடைபெற்றது. வீடு ஒன்றில் தீப்பற்றிய தகவல் தீயணைப்பு துறையினருக்கு கிடைத்தபோது அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். இருப்பினும் அந்த இடத்தை அடைய அவர்களுக்கு பதினோரு நிமிடங்கள் ஆகிவிட்டது. இந்த காலத்தில் தீ வேகமாக வீடு முழுவதும் பரவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் தங்கள் பணியை தொடங்கியதும் அவர்கள் வீட்டுக்குள் சென்றபோது தொன்னூற்று ஏழு வயதான ஒரு பெண்மணி சுயநினைவிழந்த நிலையில் கிடப்பதைக் கண்டனர். அவரை உடனடியாக வெளியே கொண்டு வந்து மருத்துவ உதவி அளிக்கப்பட்டது. இருந்தாலும் பல முயற்சிகளுக்கு பின்னர் அந்த பெண்மணி உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் ஆழ்ந்த சோகத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது.
தீப்பரவலின் காரணம் குறித்து தீயணைப்புத் துறையும் போலீசாரும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பேர்னில் அமைந்துள்ள பிரபல இடதுசாரி கலாச்சார மையமான ரைடிங் ஸ்கூல் வன்முறையின் அதிகரிப்பால் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. சமீபத்திய வாரங்களில் இந்த மையத்தைச் சுற்றிய பகுதியில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்ததால் மைய நிர்வாகம் தற்காலிக தடை விதித்தது. இந்நிலையில் ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் திறக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இந்த ரைடிங் ஸ்கூல் பல்வேறு சமூக மற்றும் போதைப்பொருள் விளைவுகளை எதிர்கொள்கின்றது. இது குறிப்பாக சமீபத்திய வாரங்களில் மையத்தின் சுற்றுப்புறங்களில் அதிகரித்து வரும் வன்முறையால் சிக்கல் நிலையை சந்திக்கின்றது. வன்முறைக்கு இட்டுச் செல்லும் முக்கிய காரணங்கள் கடுமையான புகலிட விதிகள், தோல்வியுற்ற போதைப்பொருள் தடுப்புக் கொள்கைகள் மற்றும் சமூக பிரச்சினைகளில் அரசியல் தலையீடுகளாக இருக்கலாம் என்று மையத்தின் நிர்வாகம் தெரிவிக்கிறது. தற்போது ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மையம் மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.